வணக்கம் தோழரே, இது உங்கள் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங். இன்னைக்கு உங்களுக்கான வண்டியை பற்றி இப்போ பார்க்கலாம். சார், இந்த வண்டி என்ன வண்டிங்க சார்?
மகேந்திராவில் Supro வண்டிங்க இது. T4 model, பெரிய வண்டி இது. 2018 மாடல் வண்டி இது. பவர் ஸ்டேரிங் வந்துடுங்க இது. ஃப்ரண்ட்டில் கட்டு வண்டிங்க இது. நீங்கள் லோடு கொஞ்சம் அதிகமாக போட்டு ஓட்டினாலும் நல்ல அருமையான வண்டிங்க இது.
இந்த வண்டிக்கு எத்தனை ஓனருங்க?
2 ஓனர் 3 ஓனர் கிடையாதுங்க, வெறும் சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க இது.
எஃப்சி எத்தனை வருஷம் இருக்குங்க?
எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷங்க.
இந்த வண்டி எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க?
72,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும் இந்த வண்டி.
இந்த வண்டியோட தொட்டியை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கள்.
இந்த தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரோவில் மினி ட்ரக்கை விட இது ஒரு அடி தொட்டி நீட்டமாக வரும். இது பெரிய வண்டி இது. உங்களுக்கு ஒரு கொஞ்சம் நீட்டமான பொருள் ஏதாவது லைட் வெயிட்டில் போட்டு ஓட்டுறீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு அருமையான வண்டிங்க இது.
இந்த வண்டியோட டயர் பற்றி சொல்லுங்கள் சார்.
4 டயருமே முக்கா பட்டுன்னு இருக்கும். மெயினாக இது சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க இது.
இந்த வண்டியோட ரேட் என்னங்க சார்?
இது வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபா வரும். லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். நம்மக்கிட்ட இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட டாடா ஏசி, பிக்கப்பு, தோஸ்து, Supro, Jeeto இந்த மாதிரி எல்லா சின்ன வண்டி பெரிய வண்டி முதற்கொண்டு எல்லாம் நம்மக்கிட்ட கிடைக்குதுங்க. ஒரு வெறும் உங்ககிட்ட ஒரு 10,000 20,000 முன்பணம் இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி கூட நம்மக்கிட்ட இருக்குதுங்க. அதேமாதிரி நம்மக்கிட்ட உங்களுக்கு தொட்டி கண்டெய்னர் எது வேணாலுமே நாங்கள் உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங் இருக்குது. ஆவின் பால் பண்ணிக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க.